ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரை அண்ணா நகரில் இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த வீக், அதாவது கம்மிங் வீக் பார்த்த ஃபேன்சி லாங் அம்பர்லா டாப் ப்ளஸ் ஷாலோட உள்ள கலெக்ஷன்ஸ் தான். அதோட ரீ கலெக்ஷன்ஸ் தான். அதாவது நான் அப்போ காமிக்கும் போது நிறைய டிசைன்ஸோட காமிச்சிருப்பேன். இப்போ எந்தெந்ததெல்லாம் அவைலபிளாக இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்த்துலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரும். இதில் எதுவுமே ப்ளஸ் சைஸ் வராது. நம்ம ஃபீடிங் டாப்புமே பண்ணுறது இல்லை. இதோட ரேஞ்ச் எல்லாமே நான் ஒவ்வொரு டிசைன்ஸும் காமிக்கும் போது உங்களுக்கு நான் சொல்லியே காமிச்சிடுறேன். சேம் லாங் அம்பர்லா டாப்புமே அதே மாதிரி தான். M 38 வரும், 44 வந்து XXL வரும். அதில் L 40, XL வந்து 42. இதுதான் அதோட சைஸோட மெஷர்மெண்ட்டு. நான் உங்களுக்கு லென்த்து எல்லாமே நான் டிசைனோட சொல்லி காமிச்சிடுறேன். வாங்க வீடியோக்குள்ள. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாம்பழ எல்லோவும் ஒரு நல்ல ஸ்கை ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி பியூர் ரயான் டாப்பு. இங்கே மட்டும் நல்லா ஹெவியாக ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ஷால் வந்துடும். நல்லாவே திக்கான மெட்டீரியலில் நல்லா லென்த்தியாக இருக்கிற ஷாலு. ஒரு சூப்பரான colour combination. M to XXL size, 650 price. இது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக டெய்லி வியர் போடுற மாதிரி ஒரு நல்ல ரயான் டாப் தான். இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியல் மட்டும் கொடுத்து சின்ன பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே M to XXL. இதோட ப்ரைஸ் வந்து 650. இதுக்கு ஷால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து காட்டன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியலுமே ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நம்ம முத பார்த்த ஷால் வந்து நல்லா திக்காக இருக்கும். இதுலேயுமே நாலு சைஸ், 650 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா light sandal and coffee colour மிக்சிங்கில் இந்த மாதிரி காலர் டைப் வரும், சைனீஸ் நெக் மாதிரி. இதுக்குமே ஷால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டான மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. Same M to XXL size. இதோட ப்ரைஸ்மே சேம் 650 தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர்லேயே இந்த நெக் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். நம்ம முத பார்த்தது கான்ட்ராஸ்டாக ப்ளூ கலரில், சேம் அதே மாதிரி. ஆனால் இதில் ஷால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிந்தட்டிக் ஷாலில் கொடுத்துருப்பாங்க. நல்லாவே உங்களுக்கு லென்த் இருக்கும். கிட்டத்தட்ட 2.25 மீட்டர் கூடயே இருக்கும். இதுவுமே super collection. M to XXL, same 650. இதுவும் பார்த்தீங்கன்னா ஷால் கலெக்ஷன்லேயும் இது வந்து ஒரு நல்ல க்ரீன் கலரும் பிங்க் கலர் காம்பினேஷனில் நல்லா இந்த இடத்துல மட்டும் ஒரு கோடை கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே ஷால் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் மாதிரி வந்து கீழே அந்த பார்டர் கிட்டக்க கொஞ்சம் பெரிய ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. Same M to XXL, same 700 இதோட ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு white and Ramar blue colour combination. இது ரெகுலராக வர்ற டிசைன் தான். பட் ஆனால் எப்போவுமே வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங் இருக்கும். இதோட ஷால் வந்து அகலம் கம்மியாக இருக்கும், நீளம் நல்லா லென்த்தாக இருக்கும். இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா 650 வரும். M to XXL size. இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் எல்லோ கலரில் சென்டர் மட்டும் பீகாக் ப்ளூ கலர். இதே இதில் நான் போன டைம் ஃபேன்சி வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது எல்லாமே ஒரே நாளில் அந்த ப்ளூ கலர் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போச்சு. திரும்பவுமே நம்ம இது வந்துட்டு நல்லா போன கலெக்ஷன்ஸ் மட்டுமே ரீ ஆர்டர் கொடுத்துருந்தோம். அதில் இந்த வட்டம் இந்த கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இதோட ஷால் பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் ப்ளூ இந்த மாதிரி இருக்கும். இதுவுமே உங்களுக்கு சாட்டர்டே மார்னிங் வந்து இந்த வீடியோ அப்லோட் ஆகும். சாட்டர்டே சண்டே எப்போவுமே ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும், என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது, புதுசு வந்திருக்கா, அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி வீடியோ கொடுத்துட்டா வரவங்களுக்குமே ஒரு கிளாரிட்டி இருக்கும் இல்லைங்களா, அதனால தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்னேகா கிரீன் மெரூன் கலர் காம்பினேஷன். இதுவுமே ஒரு நல்ல கலர் காம்பினேஷன். இதோட ஷாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன், அதாவது கூல் காட்டன், ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலில் குட்டி குட்டி பிரிண்டிங் போட்டு M to double XL size 700 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் ஆஷ் கலரில், இதுவுமே M to double XL size. இந்த மாதிரி ஒரு white and grey black mix ஆன மாதிரி இந்த மாதிரி ஷால் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சாஃப்ட் காட்டன் தான். நல்லா ஷால் லென்த்தாகவும் அகலமாகவும் இருக்குது. 650 price, M to double XL size. இது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் மாதிரி, அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீழே ஃபுல்லுமே பிரிண்ட்டு, சென்டரில் மட்டும் ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. இதோட ஷால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிக்சாக் மாதிரி டிசைன் கொடுத்து கீழே மட்டும் இந்த ஃப்ளாரெல்லாம் அப்படியே பார்டராக கொடுத்துருக்காங்க. M to double XL 600 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட் டிசைன். என்ன டிஃப்ரெண்ட் ஆனால் இதில் வந்து இந்த மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலர்ல எம்ப்ராய்டு கொடுப்பாங்க, இதில் வந்து இந்த மெட்டீரியலாக கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டர்லேயுமே அதே இது வந்திருக்கும். ஷாலுக்கும் சேம் அதே மாதிரி பார்டர் மாதிரி. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனாக இருந்தது. பியூர் காட்டன் தான் ஷால் எல்லாமே. இதோட டாப்போட material cotton rayon mixed. M to double XL 650 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலரில் ஒயிட்லேயே பேஸ் ஒயிட் கொடுத்து உள்ள ஃபுல்லுமே இந்த மாதிரி நிறைய கலர்ஸில் கொடுத்துருப்பாங்க. Same M to double XL size. இதோட ஷால் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக அந்த ரெயின்போ மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து M to double XL 600 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் பிங்க் கலர் காம்பினேஷனில், இது வந்து ப்ளூ கலர். நான் ஷால் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிருப்பேன். M to double XL 650 price. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான க்ரீன் கலர். நான் முதல் சொன்னேன் இல்லைங்களா, அந்த க்ரீன் கலர். இதே இதில் ஷால் வந்து இந்த மாதிரி இந்த பீகாக் ப்ளூ கலரில் வரும். ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப பிடிச்ச colour. M to double XL 600 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லோ ஷேட் வர மாதிரி கொஞ்சம் டிம்மாக இருக்கிற மாதிரி கலர் வந்து ரொம்ப பிரைட்டாக இல்லாமல். இதோட ஷால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில், இதுவுமே லென்த் வந்து உங்களுக்கு இந்த அகலம் வந்து கம்மியாகவும் நீளம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. M to double XL. இதோட ப்ரைஸ் எல்லாம் நான் கேட்டு சொல்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து 700 வரும், 4 சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான white and blue colour combination. இதுக்குமே ஷால் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அழகாக இருக்கும். ஃபுல்லுமே லைன் வர மாதிரி அந்த பார்டர் வந்து அப்படியே ஷாலாக கொடுத்துருப்பாங்க. M to double XL 700. இதோட ப்ரைஸ் வந்து 600 வரும். நான் ரேட்டை பார்க்காம மாற்றி சொல்லிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான 3D பிரிண்ட்ல வர்ற ஒரு ஆர்கென்சா மெட்டீரியல். அதாவது ஆர்கென்சா மெட்டீரியல்னா இந்த அது பார்க்க அப்படி இருக்கும், பட் மெட்டீரியல் சாஃப்டாக தான் இருக்கும். அதோட ஷால் மட்டும் ஆர்கென்சா மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி ஒரே கலரில். இதுவுமே ஒரு சூப்பரான colour combination. M to double XL 800.
இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி க்ரஷ் மெட்டீரியல், கீழே ஃபுல்லுமேவும். இதுவுமே ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி பிளைனாக கொடுத்து இந்த மாதிரி ஒரு சாண்டல் கலரில் இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் அழகாக இருக்கும். இதோட டாப்போட டிசைன் வந்து ஆலியா கட்டில் கொடுத்துருப்பாங்க. M to XXL, 750 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல்லையும் ஃபுல்லுமே இந்த மாதிரி காப்பர் லைன் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடும் சென்டரில் மட்டும் இந்த மாதிரி குட்டியாக ஒரு ஆரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பரான கலர். இதுலேயும் சைஸ் வந்து L to XL வரைக்கும், எல், XL, double XL மூணு சைஸ் இருக்குது. எம் வரல. இதுவுமே நல்ல கலர். ரேட் பார்த்தீங்கன்னா 650 வரும். இது பார்த்தீங்கன்னா 600 ப்ரைஸு. இதுலேயுமே M to XXL ஒரு நல்ல லாங் ஃப்ராக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல மட்டும் ஒர்க்கோட வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்லேயும் பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன். இங்கே என்ன பிரிண்ட் இருக்கோ அதே இது அப்படியே எம்ப்ராய்டாக கொடுத்துருப்பாங்க. ஒரு நல்ல கலர். இதுவுமே M to XXL, 600 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எல்லோ கலர் சில்க் மெட்டீரியல். இதுவுமே M to XXL size available. இதோட ப்ரைஸ் வந்து 900 வரும். இது பார்த்தீங்கன்னா இதே இதில் நம்ம நவாப்பழ கலர் பார்த்துருப்போம், இந்த ஆர்கன்சா டைப்பில். இதுவுமே இந்த மாதிரி ஷாலோடயே வரும். சூப்பராக இருக்கும் ஒன் சைடாக போடும்போது. M to XXL, 800 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்லேயும் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ஜார்ஜெட் மாதிரி. இப்போ இந்த மெட்டீரியல் வந்து ட்ரெண்டிங்காக இருக்கும். அதாவது கிரேப் மாதிரியும், ஆனால் பார்க்கும்போது கொஞ்சம் ஜார்ஜெட் மாதிரி தான் இருக்கும். M to XXL, 600 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆலியா கட்டில் ரெகுலர் டிசைன், பட் கலர் வந்து சூப்பராக இருக்கும். M to XXL size, 600. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆர்கன்சா மெட்டீரியலே ஒரு லாங் ஃப்ராக் தான். இதில் சைஸ் வந்து எம், எல் ரெண்டு சைஸ் மட்டுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600 வரும். இது பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்ல அக்கோபா டிசைன். இதில் போன time yellow and white colour காமிச்சிருப்பேன். இப்போ வந்து ஒயிட்ல இருக்குது. எல்லோ இருந்ததுன்னா நான் காமிக்கிறேன். M to XXL, 750. இது பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் சில்க் மெட்டீரியல் மிக்சிங்கில் நல்லா ஹெவி ஒர்க் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். ஒரு மாதிரி நல்ல மெஜந்தா பிங்க்கும் எல்லோவும் வர மாதிரி. இதோட ஸ்லீவ் வந்து உள்ளே கொடுத்துருப்பாங்க. M to XXL, 750. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆலியா கட்டில் XXL size மட்டுமே வரும். மற்ற சைஸ் இதில் வராது. ஆனால் கலர் சார்ட் வந்து உங்களுக்கு ஃபோர் கலர் சார்ட் வரும். நான் முதல் காமிச்சது எல்லாமே சிங்கிள் கலர் நாலு சைஸு, இல்லை நாலு கலர் சிங்கிள் சைஸில் வரும். இதில் வந்து ரேட் வந்து நான் அடுத்ததில் சொல்கிறேன். இந்த கலர் ஒன்று, இதோட ரேட் வந்து 650 வரும். இதோட ரேட் வந்து 650 வரும். நான் முதல் காமிச்சது இந்த நல்ல ஒரு மாதிரி பர்பிள் கலர், அப்புறமா இந்த ராணி பிங்க் கலர், அதுக்கப்புறமா இந்த சூப்பரான லாவெண்டர் கலர், அதுக்கப்புறமா இந்த பீச் கலர். நாலு colour, 650 price, XXL size மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்லேயும் இந்த மாதிரி செக்டு டிசைன் வர மாதிரி. இதோட சைஸ் வந்து M to XXL வரைக்கும் 600. இது பார்த்தீங்கன்னா ஒரு ராணி பிங்க்ல நல்லா கிராண்ட் ஒர்க் வர மாதிரி இந்த இடத்துல ஃபுல்லுமேவும். M to XXL, 750 price.
இது பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலர்ல ஒரு ஏ லைன் கொடுத்த மாதிரி, அதாவது இங்க இருந்து ஒரே கட்டிங்காக கொடுத்துருப்பாங்க. சென்டர்ல இந்த இடத்துல கட்டிங் இல்லாம சென்டர் ஃபுல்லுமே ஒர்க்கோட வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து 600 வரும். சைஸ் வந்து M to XXL. Sorry, இதில் சைஸ் வந்து எம்எல் மட்டும் அவைலபிளாக இருக்கு. 600 ப்ரைஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலர் டிசைன் தான். இதுவுமே இப்போ அவைலபிளாக இருக்கு. இதில் சைஸ் வந்து எக்ஸ்எல், XXL. Sorry, நான் எல்லாமே எம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுனால எனக்கு அது பேச்சுவாக்கில் வந்துடுது. XL, XXL, 600 price. நாலு கலர்ஸ் அவைலபிள். நான் ரேட் எதுவுமே தப்பாக சொன்னாலும் கூட நீங்கள் திருப்பி ஃபோட்டோ அனுப்பி கேட்டுக்கிடலாம். இதுவுமே ரெண்டு சைஸு. இந்த லாவெண்டர் கலர், அதுக்கப்புறமா இந்த ராணி பிங்க் கலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீச் கலர். நாலு கலர், ரெண்டு சைஸு, 600 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளோரசன் க்ரீன் கலரில் சில்க் மெட்டீரியல் தான். M to XXL, 750 price. இது பார்த்தீங்கன்னா பியோர் சாண்டல் கலரில் இந்த மாதிரி கொடி டிசைன் வந்த மாதிரி ஃபுல்லுமே சென்ட்ரல் அக்கோபாவும் இந்த கொடி எம்ப்ராய்டரும் கொடுத்துருப்பாங்க. M to XXL, 600 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆலியா கட்லேவும் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பெரிய பெரிய ஃப்ளாரல் போட்டது. இதுவுமே மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நல்ல இந்த மாதிரி பேப்பர் கிரேப் மாதிரி இருக்கும். M to XXL size, 750 price. இதுவுமே ஒரு அக்கோபா டிசைன் தான். இதுலேயே ஒயிட் கலர் பார்த்துருப்போம். அதே சேம்ல ஒரு நல்ல yellow colour. M to XXL size, 750. இதுலேயே ஆலியா கட்லேயே பர்பிள் கலர், அதே இதில் இன்னொரு Black colour. M to XXL, 600. இது பார்த்தீங்கன்னா நல்ல வெஸ்டர்ன் டைப்பு, பா ஷேப்ல நெக்கு கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுக்கு வந்து லைனிங் வராது. இல்லை சைஸ் வந்து எக்ஸ்எல் வரைக்கும் வரும். இதோட ரேட் வந்து 600. இதுவுமே ஒரு ஆர்கன்சா மெட்டீரியலில் இந்த பெரிய பெரிய ஃப்ராலர் போட்ட ஒரு ஃப்ராக் கட்டிங் டாப் தான். எம் டு எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள், 600. இது பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி வியர்க்கு போடுற மாதிரி ஒரு நல்ல ரேயான் டாப்பு. இது மாதிரி பாக்ஸ் கட்டிங் போட்டிருப்பாங்க. 550 price, M to double. இது பார்த்தீங்கன்னா இதே இதில் நம்ம ஷால் வச்சு பார்த்துருப்போம். இது அதே இதில் வித்தவுட் ஷால். இதோட ரேட் வந்து 750 வரும். M to XXL. இந்த மாதிரி ஃப்ளாரல் பிரிண்ட் போட்டு இது வந்து சார்ஜர் தான். அதாவது அந்த ரொம்ப மொட மொடன்னு இருக்கிற மெட்டீரியல்ல நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்த இந்த பர்பிள் கலர் மாதிரி, சாரி, லாவெண்டர் கலர்லேயே இது வந்து ஒரு சிமெண்ட் கலர் மாதிரி. இதுவுமே அந்த ஃப்ளாரல் வந்து நல்லா அழகா இருக்கும். M to XXL, 750 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாங் ஃப்ராக் மாதிரி. இந்த கலர் காம்பினேஷன் அழகா இருக்கும். M to XXL, 750 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இங்க் ப்ளூவில் சாண்டல் கலர்ல இந்த மாதிரி ரங்கோலி டிசைன் போட்டிருப்பாங்க. M to XXL, 500 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்ல அக்கோபா டிசைன். ஃபுல்லுமே ஃப்ரண்ட் சைடு அக்கோபா. ஸ்லீவ் வந்து பிளைனாக தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஆலியா கட் கொடுத்து அதில் ஒர்க்கு. இதில் M to XXL, 800 price. இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்த இங்க் ப்ளூலேயே ஒரு நல்ல நவாப்பழ colour. M to XXL, same 500 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ சார்ஜெட் கலெக்ஷன் தான். போன வீடியோவில் ஃபர்ஸ்ட் டைம் காமிச்சிருப்போம். நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. இதுவுமே இந்த மெட்டீரியல் வந்து ஃப்ரண்ட் சைட் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இந்த பம்பம் டிசைனோட 650 ப்ரைஸு. இந்த ராமர் கிரீன் கலரும் அப்புறமா இந்த சூப்பர் பிளாக் கலர்.
இந்த ரெண்டு கலர் இப்போதைக்கு available. M to double XL size. இதுவுமே ஒரு சூப்பரான long umbrella frock cutting model தான். M to double XL, 600 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தீப்பெட்டி கலரில் இது வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல். ஃபுல்லுமே அங்கங்கே இந்த மாதிரி குட்டி குட்டி ஜமிக்கி வச்சுருப்பாங்க. இதில் வந்து சைஸ் XL, double XL. Shawl வந்து நல்ல நார்மல் லென்த் இருக்கும். இந்த அகலம் வந்து ஒன் சைட் போடுறது தான். அதனால இதில் வந்து கலர்ஸ் வரும். XL, double XL ரெண்டு சைஸ். இப்போ பார்த்த அந்த தீப்பெட்டி கலர்லேயே ஒரு நல்ல ராணி pink colour, XL, double XL. அதுக்கு இந்த மாதிரி பிங்க் கலர் ஷாலு. ப்ரைஸ் வந்து 800. அதே இதில் இன்னொரு Black colour, இதுக்குமே இந்த மாதிரி ஷாலோடய வந்துடும். Same 800, XL, double XL size. அதே இதில் ஒரு பீகாக் ப்ளூ கலர், இதுவுமே ரெண்டு சைஸ், சேம் 800 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜார்ஜெட் கலெக்ஷன் தான். ஆனால் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணும்போது. M to double XL, 650 price. இது பார்த்தீங்கன்னா ஷாலோட உள்ள கலெக்ஷன். ஒரு மூணு பீஸ் மட்டும் எங்கள் பிள்ளைங்க உள்ளே எடுத்து வச்சிட்டாங்க. ஸோ அதனால இதுவுமே M to double XL. இந்த Black colour, இதோட ரேட் வந்து 750 வரும், நாலு சைஸ். இதுவுமே ஒரு சூப்பரான லாவெண்டர் கலர் ஃப்ளாரல் போட்டு ஒரு நல்ல லாங் அம்பர்லா டாப் தான். M to double XL size, 650. இது பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் கோட் மாடல். இது வந்து இந்த மாதிரி இருக்கும். இதோட ஸ்லீவ் வந்து சின்ன நாட் வச்சு, ஏற்கனவே நம்ம ரெகுலர் கஸ்டமருக்கு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்காண்டி சொல்லிடுறேன். இதோட கோட் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. M2, இதில் வந்து M to XL வரைக்கும் அவைலபிள். டபுள் XL வேணும்னா இந்த இது பத்துமான்றது தெரியல. ஸோ அதனால XL வரைக்கும் அவைலபிள். இப்போ பார்த்ததுலேயும் ஒரு எல்லோ கலர். இதில் XL வரைக்கும் சைஸ் அவைலபிள். ரேட் பார்த்தீங்கன்னா 650 வரும். இது பார்த்தீங்கன்னா அது இதில் ஒரு ராமர் green colour, same 650 price, XL வரைக்கும் சைஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபேன்சியில் தான் ஒரு ரீ கலெக்ஷன் மாதிரி பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா இன்னைக்கு காலையில் வீடியோ அப்லோட் ஆயிருக்கும், ஃப்ரைடே மார்னிங். அதில் ஆர்டர் கொடுத்தவங்களோட 7:30 மணி வரைக்கும் ஆர்டர் கொடுத்த எல்லாரோட இதுவுமே டிஸ்பேச் ஆயிடுச்சு. அதாவது நம்ம கிட்ட இருந்து கொரியர் ஆஃபீஸ்க்கு மூவ் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு நாளைக்கு கிடைக்கலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. திங்கள் செவ்வாயில கண்டிப்பாக கிடைச்சிரும். ஏன்னா அடுத்து வந்து நாளைக்குமே லீவாக இருக்கும். அதனால நம்ம எப்பவுமே சனிக்கிழமை கொடுக்க மாட்டோம். இந்த வீடியோ வந்துட்டு Saturday morning 10 o'clock upload ஆயிடும். அதுல நீங்க ஆர்டர் கொடுக்குறவங்களோட உங்களோட டிஸ்பேச் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கக்கிழமை நம்ம கடையில இருந்து மூவ் ஆகும். உங்க கைக்கு வரதுக்கு செவ்வாய் அல்லது புதன், வியாழக்கிழமைக்குள்ள அதிகபட்சம் கிடைச்சிரும். ஓகேங்களா? இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.